Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி மிகச்சுவையான தேங்காய்பால் ரசம். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரசம் ரெசிபிங்க இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு ரசம்னு சொல்லுவேன். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பாரம்பரியமான ஒரு ஆரோக்கியமான ரசமும் கூட. தேங்காய்பாலில் நிறைய நல்ல சத்துக்கள் இருக்குது, நல்ல மருத்துவ குணங்கள் இருக்குது, உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது நம்ம சமையலில் நிறையாவே சேர்த்துக்குவோம். தேங்காய்பாலெல்லாம் தமிழ் சமையலில் நிறைய சேர்த்துக்குவோம். தேங்காய்பால் ரசம் உண்மையாகவே ரொம்ப ஒரு ஸ்பெஷலான டிஷ்ஷுங்க. நல்ல சுட சுட சாதத்தில் இந்த தேங்காய்பால் ரசம் நிறையா விட்டு சாப்பிட்டா வா, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸ்பெஷலாக சமைச்சோம், ஆரோக்கியமாக சமைச்சோங்கிற ஃபீலும் இருக்குங்க. நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஒரு சிம்பிளான ரெசிபி தான். இந்த தேங்காய்பால் ரசம் நெஞ்சு சளியை கரைச்சி விடுங்க. வறட்டு இருமலுக்கு நல்ல மருந்தாக இருக்கும். உடல் சோர்வாக இருக்கும்போது இந்த தேங்காய்பால் ரசம் வச்சு சாப்பிடும்போது ஒரு இன்ஸ்டன்ட் எனர்ஜி கிடைக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஒரு சிம்பிளான ரொம்ப டேஸ்டியான ரெசிபி. வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். இங்கே ஒரு அரை மூடி தேங்காவை துருவி எடுத்து வச்சுருக்குறேங்க. இது மிக்சியில் போட்டு கொஞ்சம் வெது வெதுப்பாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சி பால் எடுத்து வச்சாச்சு. இது வந்து மொதல் பால், நல்லா திக்கான தேங்காய் பால் மொதல் பால் எடுத்து வச்சுருக்கிற ஒரு டம்ளர் அளவுக்கு. அடுத்தது இது ரெண்டாம் தேங்காய் பால், அதாவது கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கும். மறுபடியும் அரைச்சி மறுபடியும் புழிஞ்சு இன்னொரு டம்ளர் எடுத்து வச்சாச்சு. மொத்தத்தில் 2 டம்ளர் தேங்காய் பால் இருக்குது. இப்போ ரசத்துக்கு தேவையான அந்த ரசப்பொடி மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இங்கே மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்தாச்சு. கூடவே ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, அடுத்ததாக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயப்பொடி, ஒரு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை. ஃபஸ்ட்டு இதெல்லாம் ஒரு சுத்துக்கு ஓட்டி எடுத்துருவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பருப்பருன்னு அரைச்சிட்டு இப்போ பூண்டு சேர்த்துடலாங்க. 3 பல் பூண்டு. பூண்டோட சைஸ் பாருங்கள், கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது. சின்ன சைஸ் பூண்டுன்னு அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும். அவ்வளோதாங்க, கம கமன்னு ரசத்துக்கான மசாலா ரெடி. இப்போ அடுத்தது புளிக்கரைசல் ரெடி பண்ணிக்கணும். இங்கே ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துருக்கிறேன். நல்லா அழுத்தி பிடிச்சி ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி ஒரு கப்பு ரொம்ப புளி தண்ணி ரெடி பண்ணி வச்சாச்சு. ஆல்மோஸ்ட் ரெடி பண்ணி வைக்க வேண்டிய ஐட்டமெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம ரசம் தாளிச்சிடலாங்க. இங்கே ஸ்டவ்வில் கடாய் வச்சாச்சு. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். அடுத்ததாக ஒரு வரமிளகாவை உடச்சி சேர்த்துருவோம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையை உருவி போட்டுருவோம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரும்போது தக்காளி சேர்த்துக்கலாங்க. ஒரு பெரிய சைஸ் தக்காளியை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்தாச்சு. இதை நல்லா வதக்கி விட்டுருவோம். தக்காளி கொஞ்சம் சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதங்கி வரணுங்க. உப்பு மஞ்சள் தூள் சேர்த்து விட்டுறலாம். தக்காளி குயிக்காக வதங்கி சாஃப்ட் ஆயிரும். நான் இங்கே ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் சேர்த்தாச்சு. நல்லா வதக்கி விட்டுருவோம்.
ஒரு 2 நிமிஷத்தில் தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிடும். இப்போ இதில் அரைச்சி வச்சிருக்கிற ரசப்பொடியை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். ரசப்பொடி சேர்த்து ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வதக்கி விட்டுருவோம். ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வதக்குனதுக்கப்புறம் இப்போ நம்ம கரைச்சி ரெடியாக வச்சுருக்கிற புளிக்கரைசலை சேர்த்துருவோம். நல்லா கலந்து விட்டுட்டு புளிக்கரைசல் நல்லா கொதிச்சு வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. பாருங்கள், புளிக்கரைசல் நல்லா இந்த அளவுக்கு கொதிச்சு வரணும். கொதிச்சதுக்கப்புறமா இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற ரெண்டாவது தேங்காய் பாலை சேர்த்துக்குவோம். தேங்காய் பால் சேர்க்கறதுக்கு முன்னாடி ஸ்டவ்வை கண்டிப்பாக சிம் பண்ணிக்கிட்டு சேர்த்துக்கங்க. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துருவோம். ஏற்கனவே தக்காளி வதக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்குறோம், அதை ஞாபகம் வச்சுட்டு மீதி உப்பு சேர்த்தாச்சு. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு கொதிக்கிறதுக்கு விடுவோம். நல்லா கொஞ்சம் நுர கட்டி கொதிச்சு வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு கொதிச்சு வர ஸ்டார்ட் ஆகும்போது இப்போ நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலையை கொஞ்சம் போட்டு விட்டுருவோம். நல்ல வாசனையாக இருக்கும் கமகமன்னு. அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சிருக்கிற மொதல் தேங்காய் பாலை சேர்த்துருவோம். ஸ்டவ் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கொதிக்கிறதுக்கு விடுங்க. பாருங்கள், நல்லா நுரக்கட்டி கொதிக்க ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இந்த ஸ்டேஜில் இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி இலையை போட்டு விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நல்ல மணக்க மணக்க மிகச்சுவையான தேங்காய்பால் ரசம் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ரசங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணிங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. அந்தளவுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும், ரொம்ப சத்தானதும் கூட. நல்ல சுட சுட சாதத்தில் இந்த தேங்காய்பால் ரசம் நிறையா சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டா வா அட்டகாசமாக இருக்குங்க. ஒரு பர்ஃபெக்டான பாரம்பரியமான ரெசிபிங்க. ஸ்பெஷலாக சமைக்கணும்னு யோசிக்கும் போதெல்லாம் இதை மிஸ் பண்ணாமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, பாராட்டு நிச்சயம். இந்த ரசம் அப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட நல்ல பொரியலெல்லாம் இருந்தால் வா அட்டகாசமாக இருக்குங்க. சேப்பங்கிழங்கு வறுவல், உருளைக்கிழங்கு வறுவலெல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டான பொருத்தமாக இருக்கும். அந்த ரெசிபிஸ் எல்லாம் ஆல்ரெடி அப்லோட் பண்ணி அதுவும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்குறேன். அதே மாதிரி நான்வெஜ்ஜு வறுவல் எல்லாமே இந்த ரசத்தோட ரொம்ப நல்ல பொருத்தமாக இருக்கும். மட்டன் வறுவல், சிக்கன் வறுவல், ஃபிஷ் வறுவலெல்லாம் இந்த தேங்காய்பால் ரசத்துக்கு செம்ம சூப்பராக இருக்குங்க. ஸோ அதுவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.